அதிக சுவையும் நிறைந்தது, சத்தும் உள்ளது. இது கேன்சர் வராமல் தடுக்கும். இதை வாரம் ஒரு முறையாவது நம்ம சாப்பிடணும். Bangalore To Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ பார்க்குறது நம்ம கல்யாண விருந்தில் பரிமாறப்படும் முட்டைக்கோசு தாங்க. அவியல் இல்லாட்டி செமி சாலிட் பொரியல் என்று எதாவது வேணுமானாலும் சொல்லலாம். இதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸு ரெண்டு முட்டைக்கோசும் கடலைப்பருப்பு எக்ஸட்ரா மீதி பார்க்கலாம். இப்போ நான் கடலைப்பருப்பை நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டேன். நான் குக்கரில் இன்றைக்கி வைக்க போகிறதில்ல, நான் டைரெக்டாக செய்ய போகிறேன். இது சீக்கிரம் வேகக்கூடியது, அதனால் நான் ஒரு கடாயிலேயே இதை வந்து வேக வைக்க போகிறேன். அதுக்குள்ளே நான் இது வெந்துட்டுருக்கும் போதே நான் முட்டைக்கோஸை கட் பண்ண போகிறேன். நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வைக்கல, நான் வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அது வெந்துட்டுருக்கும்போது இன்னொரு வேலை செய்வேன். அதனால சீக்கிரமாக எனக்கு துரிதமாக வேலை முடிஞ்சிடும். எல்லாமே எடுத்து வச்சு நம்ம செய்கிறது அது கொஞ்சம் டைம் அதிகரிக்கும் தான். இப்போ எக்ஸ்டெண்ட் ஆகிட்ருக்கோம். இப்போ நான் கட் பண்ணி வச்சேன். இந்த அளவு கட் பண்ணால் போதுங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு வந்து இப்படி தான் இருக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணியை நான் ஊற்றிக்கிட்டேன் வேகிறதுக்கு. காய் வந்து முட்டைக்கோசு வேகணும், அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருக்கேன். அது வேகட்டும். அதுக்குள்ளே நாம் தேங்காய் எடுத்துக்கலாம். நான் பீஸ் பீஸாக அறுத்து வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, அவ்வளோதாங்க. இதோட தக்காளி பழம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். இதை நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக காட்டுறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்திடலாம். சேர்த்து நல்லாவே நைஸாகவே அரைச்சிக்கலாம். கொர கொரப்பு ஒன்றும் தேவையில்லை. இப்போ நான் நைஸாக அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காய் வெந்துச்சான்னு பார்த்தேன். தண்ணி கொஞ்சமாக இருக்குது அடியில். காய் நல்லா வெந்துருச்சு. இது ஒரு 2-3 நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா தண்ணி இருந்தால் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம அதை எடுத்து ஒரு பக்கம் வச்சுருக்கேன். இப்போ வேறு ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். உளுத்தம் கடுகு சேர்த்தியாச்சு. வெங்காயம் அதையும் சேர்த்தியாச்சு. இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ கருவேப்பிலை போட்டு டீப் ஃப்ரை எல்லாம் ஓரளவு ஃப்ரை பண்ணலாம். அதாவது கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் மேலே ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ ஃப்ரை பண்ணிட்ட பிறகு நான் அரைச்சி வச்ச விழுது, தேங்காய் விழுது இதில் போட்டு நல்லா கலந்து விடணும். எண்ணெயிலே நல்லா கலக்கணும். கொஞ்சம் ஜார் தண்ணியை ஊற்றிட்டு எண்ணெயில் இந்த தேங்காய் வந்து தேங்காவை நம்ம வதக்கும் போது தேங்காயில் இருக்கிற எண்ணெய் வந்து வெளியே வரணும். அந்த அளவுக்கு இதை வதக்கணும். அப்போ தான் இந்த குழம்புடைய டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நான் அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டேன். உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்க போகிறேன். கொஞ்சம் நேரம் ஆகும் தாங்க, ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதனால் நம்ம ஒரு டேஸ்ட் கிடைக்கணுன்னா நம்ம இந்த மாதிரி வதக்கி தான் தீரணும். இப்போ நல்லா பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்துச்சு. நல்லா வதங்கின பிறகு நான் மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டிருக்கேன்.
அதாவது 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூளும் சேர்த்தியாச்சு. அதுவும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு பாருங்கள் எப்படி இருக்குது, கெட்டியாக சட்னி மாதிரி இருக்குது. இந்த நல்லா அந்த தேங்காயில் இருக்கிற ஆயிலெல்லாம் வெளியே வர மாதிரி இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு குழம்பாவது செஞ்சு பாருங்களேன், அருமையாக இருக்கும். நான் வந்து இதுக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே சொல்கிறேன். இப்போ நான் வேக வச்ச கடலைப்பருப்பையும் முட்டைக்கோசையும் இதில் சேர்த்திட போகிறேன். நல்லா கலந்து விடணும். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து இந்த தேங்காய் நல்லாவே வெந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். தண்ணி ஊற்றிட்டு அந்த தேங்காய் கலவையோடு இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஒரு 5 நிமிடம் இருக்கட்டும். அப்படியே நான் அப்படியே சிம்மில் கொஞ்ச நேரம் வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கட்டும். அதன் பிறகு நல்லா எல்லாமே பாயில் ஆயிடுச்சு, அதனால் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் நமக்கு நாம் நினைக்கிற மாதிரி இந்த அவியல் டைப்புக்கு வரும். அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பார்த்தா எல்லாமே தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, ஒரு சட்னி பதத்துக்கு வந்திருக்குது. இப்போ நான் கொத்தமல்லி தழை தூவிட்டேன். அவ்வளோதாங்க. இதை மூடி வச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு. இதை தக்காளி சாதம் செஞ்சிருந்தா கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் மோஸ்ட்லி தக்காளி சாதம் செய்யும்போது இது மாதிரி செஞ்சு நான் சாப்பிடுவேன். ரசம் செஞ்சுட்டு வெள்ளை சாதத்துக்கு இது தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண விருந்தில் பரிமாறப்படுற அதே டேஸ்ட்டாக இது இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you for watch.